Hi friends, இது உங்கள் Learn with GMK. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் TNPSC Group 4 Group 2 எக்ஸாமுக்கான new syllabus wise Tamil video தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம அலகு 1ல் எழுத்து இலக்கணம் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சொல் இலக்கணமில் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய டாபிக் என்னென்னா அயர் சொல் தமிழ் சொல், அந்த டாபிக் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வந்து Part 2 video, ஓகேவா? அந்த அயர் சொல் தமிழ் சொல்ல Part 2 video already நம்ம 120 பார்த்துட்டோம். இன்னைக்கு வீடியோவில் ஒரு 126 இது நம்ம பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ நம்ம வீடியோ இந்த சீரீஸை ஃபஸ்ட்டாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சிலபஸ் வைஸ் டாபிக்ஸ் வந்துட்டு நம்ம அப்படியே கவர் பண்ணிகிட்ருக்கோம். New book old book, so ரெண்டுமே வந்துட்டு நம்ம கவர் பண்ணி அட்வான்ஸ் தமிழும் சேர்த்து கொடுத்துட்ருக்கோம். அதனால் உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக இது வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னா வீடியோ பார்த்துட்டு கடைசியில் ஒரு லைக் பண்ணிடுங்க மறக்காமல், ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். 121 பத்திரிகை, நாளிதழ், விசா நுழைவு இசைவு, ராசியம் ராஜ்யம் அப்படிங்கிறது நாடு. இது வந்து நம்ம லாஸ்ட் இதுலேயும் பார்த்துருந்தோம். ஓகே, அடுத்தது வாசகர் படிப்பவர், சித்திரம் ஓவியம், சந்ததி வழித்தோன்றல், உத்தேசம் கருத்துகை, அபிவிருத்தி மிகு வளர்ச்சி, விமர்சனம் திறனாய்வு, சுதந்திரம் விடுதலை, பரிவாரங்கள் உறவினர்கள், வசூல் தண்டனை, ஜாமீன் பிணை, பிரசுரித்தல் வெளியிடுதல், தீர்மானம் முடிவு, அச்சன் தந்தை, விஞ்ஞானம் அறிவியல், பரீட்சை தேர்வு, லட்சியம் இலக்கு, அபாயம் இடர், தேகம் உடல், சரித்திரம் வரலாறு, சத்தம் ஒலி, அதிபர் தலைவர், ஆச்சரியம் வியப்பு, ஆரம்பம் தொடக்கம், சதம் 100, ஆதி அப்படின்னா முதல், உத்தரவு கட்டளை, தினம் அப்படின்னா நாள், சந்தோஷம் மகிழ்ச்சி, சொந்தம் உறவு, மாதம் திங்கள், உத்தரவாதம் உறுதிமொழி அப்படின்னு சொல்லுவோம், ஞாபகம் நினைவு, வித்தியாசம் வேறுபாடு, பாஸ்போர்ட் அப்படின்னா கடவுச்சீட்டு, கோரிக்கை அப்படிங்கிறது வேண்டுகோள், சரித்திரம் வரலாறு, சமீபம் அருகில், போலீஸ் காவல், சந்தோஷம் மகிழ்ச்சி, வருடம் அப்படின்னா ஆண்டு, உற்சாகம் அப்படின்னா ஆனந்தம், கம்பெனி அப்படின்னா குழுமம் அப்படின்னு சொல்லலாம், தொழிலகம் அப்படின்னு தமிழில் சொல்லலாம், யுகம் காலம், முக்கியத்துவம் முன்னுரிமை, தருணம் வேலை, ஃபோன் அப்படின்னா தொலைபேசி, லீவ் விடுப்பு, இன்சூரன்ஸ் பேப்பர் ஆயுள் காப்பீட்டு படிவம், ஸ்பெஷல் பெர்மிஷன் சிறப்பு அனுமதி, பர்த்டே பிறந்த நாள், ஈவினிங் மாலை, thanks நன்றி, போர்டு கரும்பலகை, ஸ்கூல் பள்ளி, ட்ரெயின் தொடர்வண்டி, இன்டர்வியூ நேர்காணல், சரளமாக எளிதாக, நிச்சயமாக உறுதியாக, ஜாப் வேலை, மேனேஜர் மேலாளர், டிவி தொலைக்காட்சி, டெலிஃபோன் தொலைபேசி, ரேடியோ வானொலி, ஃபேன் மின்விசிறி, டிஃபன் சிற்றுண்டி, சேர் நாற்காலி, டீ தேநீர், லைட் அப்படின்னா விளக்கு, கரண்ட் மின்சாரம், டம்ளர் குவளை, சைக்கிள் மிதிவண்டி, ரோடு சாலை, பிளாட்பாரம் நடைமேடை, ஃப்ளைட் வானூர்தி, ஆஃபீஸ் அலுவலகம், பேங்க் வங்கி, சினிமா திரைப்படம், தியேட்டர் திரையரங்கு, டைப்ரைட்டர் தட்டச்சு பொறி, ஆஸ்பத்திரி மருத்துவமனை, கம்ப்யூட்டர் கணினி, காலேஜ் கல்லூரி, யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம், டெலஸ்கோப் அப்படின்னா தொலைநோக்கி, தெர்மாமீட்டர் வெப்பமானி, இன்டர்நெட் அப்படின்னா இணையம், ஸ்கூல் அப்படிங்கிறத பள்ளி, சயின்ஸ் அப்படின்னா அறிவியல், மைக்ரோஸ்கோப் நுண்ணோக்கி, நம்பர் எண், டேடி தந்தை, லெசன் பாடம், கன்சியூமர் அவேர்னஸா அப்படின்னா கன்சியூமர் அவேர்னஸ் அப்படின்னு வச்சுக்கலாம், நுகர்வோர் விழிப்புணர்வு, டீச்சர் ஆசிரியர், லீவ் விடுமுறை, திங்ஸ் பொருட்கள், ஷாப் கடை, ஃபார் எக்ஸாம்பிள் அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் அப்படிங்கிறது தான் இங்கே கொடுத்துருக்கோம். எடுத்துக்காட்டாக மம்மி தாய் இல்லைன்னா அம்மா, பிரெட் பாக்கெட் ரொட்டி கெட்டு, ஷாப்பில் பிரெட் கடையில் ரொட்டி, ருபீஸ் ரூபாய், it's wrong இது தவறு, நெக்ஸ்ட் அடுத்து, மேனுஃபேக்சரிங் டேட் உற்பத்தி நாள், எக்ஸ்பைரி டேட் காலாவதி நாள், எம்ஆர்பி ரேட் அதிகபட்ச சில்லறை விலை, மிஸ்டேக் தவறு, மேனுஃபேக்சரிங் உற்பத்தி, கம்பெனி நிறுவனம், வெயிட் காத்திரு, பேக் கட்டு, கேர்ஃபுல்லாக கவனமாக, ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை, டீ ஸ்டால் தேநீர் கடை, பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிலையம், போஸ்ட் ஆஃபீஸ் அஞ்சலகம், ஏரோப்ளேன் வானூர்தி, அப்பாயிண்ட் பணி அமர்த்தல், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் பல பொருள் அங்காடி, சேர் நாற்காலி, ஃபேன் மின்விசிறி, சுவிட்ச் அப்படின்னா சொடுக்கி, ஃப்ரிட்ஜ்னா குளிரூட்டும் பெட்டி, ஐஸ் வாட்டர் குளிர்நீர், டீ தேநீர், கூல்ட்ரிங்க்ஸ் அப்படின்னா குளிர்சாறுகள், கிரைண்டர் மின் அரைவை, வாஷிங் மிஷின் வெளுக்கை இயந்திரம், டெலிஃபோன் தொலைபேசி, ஆரோக்கியம் உடல் நலம், வாசிக்கும் அப்படின்னா படிக்கும் அப்படிங்கிறது தான் தமிழ் சொல், ஆனந்தம் மகிழ்ச்சி, அதிசயம் வியப்பு, சகோதரன் உடன் பிறந்தவன், அனுமதி இசைவு, உபயம் அப்படின்னா திருப்பணியாளர் கொடை, ஆதவன் ஞாயிறு, உஷார் விழிப்பு, ஆரம்பம் தொடக்கம், யதார்த்தம் இயல்பு, ஆஸ்தி சொத்து, ஐதீகம் உலக வழக்கு, இம்சை துன்பம், காகிதம் தாள், இருதயம் அப்படின்னா நெஞ்சகம், கிரீடம் மணிமுடி, ஈசன் இறைவன், குபேரன் பெருஞ்செல்வன், உபசரித்தல் விருந்தோம்பல், வாணிபர் வணிகர். ஸோ மொத்தமாக நமக்கு 346 இருக்குது. இது வரைக்கும் நம்ம 246 இது பார்த்துருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் ரிமைனிங் இருக்கக்கூடிய அந்த 100 அயர் சொல் தமிழ் சொல்லை வந்துட்டு நம்ம பார்க்கலாம். வீடியோ உண்மையிலே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அண்ட் then உங்களுடைய கமெண்ட்டும் என்னென்னா வரவேற்கப்படுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நம்மளோட வீடியோ இந்த சீரீஸ் பற்றி அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.